சங்கம வானொலி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாம் எங்கள் யாவரோடும் கூட இருப்பாராக. சங்கம வானொலியை நடத்தி கொண்டிருக்கும் லேஸ்டி அண்ணா குடும்பத்தையும் அவர் சந்ததியையும் தேவன் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளிலே எடுத்துக்கொண்ட தலைப்பு கூடாரத்தை ஆசீர்வதிக்கும் கர்த்தர். சங்கீதம் 91 10வது அதிகாரத்திலே அங்கு பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது என்று சொல்லி நல்ல ஒரு வாக்கு தத்தத்தை கர்த்தர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறார். எங்கள் கூடாரத்தை எதுவும் அணுகாதபடி அவருடைய பாதுகாப்பு எங்களுக்குள்ளே எப்பொழுதும் இருக்கிறதை நாங்கள் காணக்கூடியதாய் இருக்கிறது. நாங்கள் செய்ய வேண்டிய பகுதி அவரை துதிக்க வேண்டும், அவரை பாட வேண்டும் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். அவரை துதிக்கும் போதும் பாடும் போதும் அங்கு எங்களுக்கு ரட்சிப்பு உண்டாகிறது என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். முதலாவது சங்கீதம் 118:15 அங்கு நீதிமான்களுடைய கூடாரங்களில் ரட்சிப்பின் கம்பீர சத்தம் உண்டு, கர்த்தரின் வலது கரம் பராக்கிரமம் செய்யும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. பாருங்கள், எங்களுடைய கூடாரங்களிலே முதலாவது ரட்சிப்பு வர வேண்டும். அந்த ரட்சிப்பை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நாங்கள் தேவனை கம்பீர சத்தத்தோடு துதிக்க வேண்டும். அது மட்டுமல்ல, தேவனுடைய நீதியை எங்களுக்குள்ளே எடுத்துக்கொண்டு அந்த செம்மையான இருதயத்தோடு அவரை நோக்கி நாங்கள் பார்க்க வேண்டியவர்களாய் இருக்கிறோம். ஏனென்றால் கர்த்தருடைய வலது கரம் எல்லாவற்றையும் செய்யும் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். அவருடைய வலது கரம் அங்கு பராக்கிரமம் செய்வோம். ஏனென்றால் நீதிமானுடைய முழுமையான பூரணமான வெற்றி அங்கு ரட்சிப்பிலே இருக்கிறது. அவர்களுக்கு ரட்சிப்பினால் வருகிற மகிழ்ச்சி அவர்களுக்கு நித்தியமாய் இருக்கிறது. ஆகவே கூடாரங்களிலே ரட்சிப்பு இருந்தால் அங்கு நித்திய மகிழ்ச்சியும் சமாதானம் இருக்கும் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். அங்கு இரண்டாவது காரியம் பார்ப்போமா இருந்தால் சங்கீதம் 27:5 வசனத்திலே கூடாரத்திலே பாதுகாப்பு இருக்கும் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். தீங்கு நாளிலே அவர் என்னை தம்முடைய கூடாரத்தின் மறைத்து என்னை தமது கூடார மறைவில் ஒளித்து வைத்து என்னை கண்மலையின் மேல் உயர்த்துவார் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். இந்த போராட்டமான இந்த உலகத்திலே எங்களுடைய வீட்டிலே, அதாவது எங்களுடைய கூடாரத்திலே அங்கு பாதுகாப்பு இருக்க வேண்டும் என்றால் நாங்கள் அவரை துதிக்க வேண்டும், அவருடைய வார்த்தையை விசுவாசிக்க வேண்டும், நம்ப வேண்டும் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். அவரோடு நாங்கள் இணைந்து அவருடைய அன்பிலே நாங்கள் இணைந்து கொள்ளும் போது, அவருடைய வார்த்தையை நாங்கள் கடம் பிடிக்கும் போது எங்களை அவர் தீங்கு நாளிலே தம்முடைய கூடாரமாகிய தன்னுடைய கரத்தினால் எங்களை மூடி அங்கு கூடார மறைவிலே எங்களை ஒளித்து வைத்து எங்களை கன்மலையின் மேல் அங்கு உயர்த்துவார் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். ஏனென்றால் தேவன் நம்மை அவருடைய செட்டையிலே மறைத்து அங்கு கன்மலை மேல் எங்களை உயர்த்தி அங்கு காக்கிற தேவனாய் இருக்கிறார். ஏனென்றால் தீங்கு நாளிலே நாங்கள் காக்கப்பட்டால் தான் அங்கு கன்மலையிலே நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை உயர்த்தலாம் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். எப்பொழுதும் எங்கள் தேவனுக்கு முன்பாக அவருடைய பாதுகாப்பு எங்களுக்குள்ளே, எங்கள் வீடுகளுக்குள்ளே, எங்கள் கூடாரங்களுக்குள்ளே இருக்குமானால் அங்கு அவர் எங்களை காக்கிற தேவனாய் இருக்கிறார். உபாகமம் 32வது அதிகாரம் 4வது வசனத்திலே சொல்லப்படுகிறது, அவர் என் கன்மலை, அவர் கிரிகைகள் உத்தமமானது, அவர் வழிகள் எல்லாம் நியாயம், அவர் நியாயக்கேடு இல்லாத சத்தியமுள்ள தேவன், அவர் நீதியும் செம்மையுமானவர் என்று சொல்லப்படுகிறார். எங்கள் தேவன் எப்படிப்பட்டவரா? அவர் உயர்ந்தவர், உன்னதமானவர், கன்மலையானவராயிருக்கிறார் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். அவருடைய கரத்தின் கிரிகள் உத்தமமாயிருக்கிறது என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். அவருடைய வழிகள், அவருடைய பாதைகள் எல்லாம் நியாயத்தை அங்கு உறுதிப்படுத்துகிறதை நாங்கள் காணக்கூடியதா இருக்கிறது. அவர் நியாயக்கேடு இல்லாத சத்தியமுள்ள தேவனாய், சத்தியத்தை அறியுங்கள், சத்தியம் விடுதலையாக்கும் என்று சொன்ன தேவன் அந்த சத்திய தேவனாய் இருக்கிறார். ஏனென்றால் அவருக்குள்ளே இருக்கிறது நீதி, அந்த நீதி அவரை செம்மையாய் வைத்திருக்கிறது. நாங்களும் எங்கள் இருதயங்களை செம்மையாய் காத்து கொள்ள வேண்டும் என்று தேவன் எங்களுக்கு வலியுறுத்துகிறதை காணக்கூடியதாய் இருக்கிறது. ஏனென்றால் கன்மலையின் வெடிப்பில் வைத்து எங்களை பாதுகாக்கிற தேவனாய் இருக்கிறார் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். அங்கு மூன்றாவது காரியம், கூடாரத்திலே விசாரிப்பு இருக்கும். நாங்கள் எத்தனை மனிதர்கள் எங்களை விசாரிக்கலாம், எங்களை எல்லாம் செய்யலாம். ஆனால் கர்த்தர் எங்களை விசாரிக்கிறது அது வித்தியாசமானது, உன்னதமானது என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். பாருங்கள், யோபு 5:24, உம்முடைய கூடாரம் சமாதானத்தோடு இருக்க காண்பீர், உம்முடைய வாசத்தலத்தை விசாரிக்கும் போது குறைவுகள் காண மாட்டீர் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். பாருங்கள், எங்களுடைய கூடாரத்திலே என்ன இருக்க வேண்டும் என்றால் சமாதானம் இருக்க வேண்டும். எத்தனை பாடுகள் போராட்டங்கள் இருந்தாலும் எங்கள் தேவன் எங்களோடு இருப்பாரானால், எங்கள் தேவன் எங்களை விசாரிப்பாரானால், அவருடைய வாசத்தலத்திலே விசாரிக்கும் போது குறைவுகளை நாங்கள் காண மாட்டோம். ஏனென்றால் அவருடைய கூடாரம் அங்கு எங்களுடைய சரீரமாகிய ஆலயமாய் நாங்கள் எங்களை காத்து கொள்ளும் போது தேவன் எங்களுக்குள்ளே வாசமாயிருப்பார். தேவன் வாசமாய் இருக்கிற வீடாய் நாங்கள் மாறுவோம். அப்பொழுது எப்பொழுதுமே அந்த பரிசுத்தத்தை நாங்கள் காத்து கொள்ளக்கூடியதாயும் காக்கக்கூடியதாயும் இருக்கும் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். ஆகவே தேவன் எங்களை விசாரிக்கணும். பாருங்கள், இந்த யோபுக்கு வந்த போராட்டம் எவ்வளவு எவ்வளவு பெரிதான ஒரு போராட்டம். அப்படிப்பட்ட அந்த போராட்டத்திலே தேவன் என்னை விசாரிப்பார் என்று சொல்லி அவருடைய விசுவாசம் அங்கு இரட்டணத்தையாய் பலன் அளித்தது என்று சொல்லி வேதத்தில் இருந்து நாங்கள் காணக்கூடியதாய் இருக்கிறது. ஆகவே கூடாரத்திலே விசாரிப்பு இருக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். எங்கள் தேவனாலே அங்கு கூடாரம் சீரமைக்கப்படும். ஏனென்றால் தேவனுடைய விசாரிப்பு எங்களிடத்திலே இருந்தால் எங்களுடைய கூடாரம் அங்கு சீரமைக்கப்படும் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். ஆமோஸ் 9:12 அந்நாளிலே விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை நான் திரும்ப எடுப்பித்து அதன் திறப்புகளை அடைத்து அதன் பழுதாய் போனதை சீர்படுத்தி பூர்வ நாட்களில் இருந்தது போல அதை ஸ்தாபிப்பேன் என்று இதை செய்கிற கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். பாருங்கள், அந்நாளிலே என்று சொல்லி விழுந்து போன தாவீதின் அந்த நாள் என்றால் அதாவது நியாய தீர்ப்பு நாளிலே தாவீதின் கூடாரம் என்றால் அங்கு 12 கோத்திரங்கள், இஸ்ரவேலின் 12 கோத்திரம் அவைகளை மீட்டெடுக்கிற தேவனாய் இருக்கிறார். ஆகவே நாங்கள் அவரை அண்டிக் கொண்டு அவரை நேசிக்கும் போது அவருடைய தேவனுடைய புத்திரராய் நாங்கள் இருக்கிறோம். ஆகவே அந்த நியாய தீர்ப்பு நாளதோட தேவனுடைய நியாய தீர்ப்பு நாள் வருகிறது. அது இந்த பூமியை ஒரு பாயை போல் சுற்றுற அந்த தன்மையிலே இருக்கும் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். அப்படியான ஒரு தீங்கு நாள்ல கூட எங்களை கர்த்தர் காக்கிற தேவனாக இருக்கிறார். ஏனென்றால் அவரை நாங்கள் நம்பும்போது நாங்கள் சீரமைக்கப்படுகிறோம். எப்படி என்று சொன்னால், அங்கு எங்களுடைய இருதயங்களுடைய சிந்தைகள் எத்தனையோ கரை படிந்து இந்த உலகத்தினால் எத்தனையோ போராட்டங்களை நாங்கள் சந்திக்கிறோம். அந்த போராட்டங்களில் இருந்து விடுதலை கொடுக்க அவர் உங்களை சீரமைத்து கொண்டிருப்பார். அவரை நீங்கள் ஏற்றுக்கொண்டு ஞானஸ்தானம் எடுத்த பிற்பாடு பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தினால் அவர் உங்களோடு பேசி உங்களை சீரமைப்பார். நாங்கள் ஒரு பிழை செய்து விட்டால் நீ பிழை செய்து விட்டாய் என்று சொல்லி அவர் உணர்த்தும் போது நாங்கள் அவரிடத்திலே மன்னிப்பு கேட்க வேண்டியவர்களாய் இருக்கிறோம். மன்னிக்கிற தேவன் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஒருவரே தவிர வேறு ஒருவருக்கும் அதிகாரம் கொடுக்கப்படவில்லை. ஏனென்றால் இந்த பூமியிலே மனுஷ குலத்துக்காக வந்து அவர் எங்கள் மேலே இந்த பூமியிலே எதை எதையெல்லாம் செய்ய வேணுமோ, எந்த அற்புதங்கள், எந்த அதிசயங்கள், எந்த வியாதிகளை குணப்படுத்த வேணுமோ அத்தனை நன்மைகளையும் செய்து அந்த சிலுவையிலே எனக்காகவும் உங்களுக்காகவும் சிந்தப்பட்ட அந்த இரத்தத்தினால் நாங்கள் கழுவப்படுகிறோம், சுத்திகரிக்கப்படுகிறோம், பரிசுத்தப்படுத்தப்படுகிறோம் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். ஏனென்றால் நாங்கள் தேவனுடைய வார்த்தையாகிய ஜீவ வார்த்தையிலே நாங்கள் எங்களை கழுவிக்கொள்ளுகிறோம். அங்கு தேவனுடைய அங்கு பரிசுத்த ஆவியானவர் அங்கு எங்கள் முகங்களை நாங்கள் துடைத்து அழகுபடுத்தி கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் அது ஞானஸ்தானம் எடுத்து அவரை ஏற்றுக்கொண்ட நாளிலே இருந்து ஒவ்வொரு நாளும் எங்களை நாங்கள் அலங்காரப்படுத்தி கொண்டிருக்கிறோம். எப்படி என்றால் அது பரிசுத்தத்தினாலும் மகத்துவத்தினாலும் மகிமையினாலும் நிறையும்படி எங்களை அவர் பரிசுத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார். பாருங்கள், தேவ சமூகத்திலேயோ அங்கு தேவனுடைய மனுஷன் அங்கு சத்துரு அவனுடைய உடையை கரைப்படுத்தி கொண்டிருந்த வேளையில எங்கள் தேவன் அதை அறிந்து அங்கு தேவ தூதரை அனுப்பி அவருடைய அந்த அழுக்கடைந்த காரியத்தை எல்லாம் நிமித்தி செய்தார், சீரமைத்தார் என்று சொல்லி அப்படி எங்களை தேவாலயத்திலே வைத்து தேவனுடைய மனுஷர் ஊடாக அங்கு தேவனுடைய வார்த்தை ஊடாக எங்களை ஒவ்வொரு நாளும் சீரமைத்து கொண்டு வருகிறார். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் எங்கள் இதயத்தில் எத்தனை கறைகள், எத்தனை பாவ ஈர்கள், எத்தனை சத்துருவின் திட்டங்கள், எத்தனை அத்தனையும் கழுவுறதுக்கு ஒரு தேவன் இருக்கிறார். அவர்தான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. அவரை அண்டிக் கொள்ளுகிற யாவருக்கும் அங்கு பாக்கியவான்களாய் இருப்பீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. பாருங்கள், இந்த 12 கோத்திரத்தை, அந்த இஸ்ரவேல் என்ற 12 கோத்திரத்தை ஆண்டவர் தனக்காக தெரிந்து கொண்டார் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். அப்படியாய் இன்று இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாய் நாங்கள் தேவனுடைய புத்திரர்களாய் புத்திரிகளாய் நாங்கள் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறோம். ஆகவே அவருக்கு ஏற்றபடி நாங்கள் வாழும்போது நிச்சயமாகவே நாங்கள் சீரமைக்கப்படுவோம். எங்களுக்குள்ளே, எங்கள் ஆவியிலே, எங்கள் ஆத்துமாவிலே, எங்கள் சரீரத்திலே நாங்கள் சீரமைக்கப்பட்டு கொண்டு வருகிறோம். ஏனென்றால் நாளுக்கு நாள், நிமிஷத்துக்கு நிமிஷம் நாங்கள் சுத்திகரிக்கப்படுகிறவர்களாய் இருக்கிறோம். நாங்களும் ஒரு காலத்திலே அங்கு நாற்றத்திலே இருந்தோம். அந்த நாற்றத்தை கழுவங்கள் இயேசு கிறிஸ்து எங்களை அழைத்து எங்களை தெரிந்து கொண்டு தன்னுடைய இரத்தத்தினால் எங்களை கழுவி இன்றைக்கு எங்களை பரிசுத்தப்படுத்தி கொண்டு இருக்கிறார். நாங்கள் நாளுக்கு நாள் தேவனுடைய ரட்சிப்பை பெற்றுக்கொண்டு அவருடைய நித்திய ஜீவனுக்கு ஆயத்தப்பட்டு கொண்டு இருக்கிறதை ஆண்டவர் அறிவார் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். பாருங்கள், அப்போஸ்தலர் 15:17 நான் இதற்கு பின்பு திரும்பி வந்து விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை மறுபடியும் எடுப்பித்து அதிலே பழுதாய் போனவைகளை மறுபடியும் சீர்படுத்தி அதை அங்கு செவ்வியாக நிறுத்துவேன் என்று இவைகளை எல்லாம் செய்கிற கர்த்தர் சொல்லுகிறார் என்று எழுதி இருக்கிறது. பாருங்க, பாருங்கள், இதிலே அங்கு விழுந்து போய் கிடக்கிறவர்கள் இன்றைக்கு நீங்கள் உயிர்ப்பிக்கப்பட வேண்டும். என் தேவனால் உயிர்ப்பிக்கப்பட வேண்டும், எங்கள் இரட்சகரால் உயிர்ப்பிக்கப்பட வேண்டும். தேவனுடைய பிள்ளை என்ற அந்த மதிப்பை கர்த்தர் உங்களுக்கு தந்திருக்கிறார். அவர் தன்னுடைய சாயலிலும் தன்னுடைய ரூபத்திலும் அவரின் கரத்தின் கிரியைகளுமாய் நாங்கள் இருக்கிறோம் அல்லவா? ஆகவே அவருக்கு நேராய் நேர்த்தியாய் நாங்கள் வாழ்வோமாய் இருந்தால், இருப்போமாய் இருந்தால் எங்களை அவர் சீர்படுத்தி சீரமைத்து எங்கள் கூடாரத்தை நடத்துவார் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். ஏனென்றால் அவர் பரிசுத்தமாய் இருக்கிறார், நாங்களும் அவரும் போல பரிசுத்தமாய் இருக்க தேவன் விரும்புகிறார். அந்த பரிசுத்தத்தை நாங்கள் எங்கள் சரீரங்களில், எங்கள் சரீரம்தான் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறது. எங்கள் ஆலயத்தை நாங்கள் பரிசுத்தமாய் காத்து கொள்ளும் போது அவர் எங்களிலே வாசமாய் இருந்து, ஏனென்றால் இந்த சரீரத்துக்கு நாங்கள் இப்போ சொந்தக்காரர் இல்லை, இந்த சரீரத்துக்கு சொந்தக்காரர் எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. அவர் எங்களை கிரியமாய் எடுத்துக்கொண்டார். அவர் எங்களுக்குள்ளே வைத்திருக்கிற அந்த ஜீவ ஆவி, அவர் அந்த ஜீவ ஆவியை எடுத்து விட்டார் என்றால் நாங்கள் ஒன்றும் இல்லை, நாங்கள் பூச்சியம். ஆனா அந்த ஜீவ ஆவி எங்களை உயிர்ப்பித்துக் கொண்டிருக்கிறது, அவருடைய வசனத்தை கவனித்துக் கொண்டிருக்கிறது, கற்பனைகளையும் கட்டளைகளையும் சத்தியத்தையும் அறிய வைத்துக் கொண்டிருக்கிறது. அதுக்காக எங்களுக்கு ஒரு தேற்றவாளனாகிய பரிசுத்த ஆவியானவரை எங்களுக்கு கொடுத்திருக்கிறார். அதனால் நாங்கள் ஜெயங்கொள்ளுகிறவர்களாய் நாங்கள் இன்றைக்கு வாழ கற்றுக்கொள்ளுகிறோம். அங்கு பாருங்கள், அடுத்தது கூடாரங்களில் குடியிருப்பு என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். எங்களுடைய குடியிருப்பு கூடாரங்களில் இருந்தது. பாருங்கள், ஒன்றும் இல்லாத நிலைமையிலே அங்கு ஓசையா 12வது அதிகாரம் 9வது வசனத்திலே, உன்னை எகிப்து தேசத்தில் இருந்து அழைத்து வந்தது முதற்கொண்டு உன் தேவனாகிய கர்த்தராயிருக்கிற நான் பண்டிகை நாட்களில் செய்யப்படுகிறது போல திரும்பவும் உன்னை கூடாரங்களில் தாவரிக்க பண்ணுவேன் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. பாருங்கள், நாங்கள் அடிமைத்தனத்திலே இருந்தோம். சத்துருவின் அடிமைத்தனம், பாவ அடிமைத்தனம், இதுதான் எகிப்து என்று சொல்லி எங்களுக்கு ஒரு அடையாளமாய் சொல்லி கொண்டிருக்கிறார். தன்னுடைய வேத பகுதியிலே எங்கள் ஆண்டவர் சொல்லுகிறார், எகிப்து தேசமாகிய அந்த அடிமைத்தன தேசத்தில் இருந்து நான் உன்னை அழைத்து வந்தது முதல் கொண்டு அந்த பண்டிகை நாட்கள் செய்யப்படுகிறது போல திரும்பவும் உன்னை கூடாரங்களில் தங்க பண்ணுவேன். ஒரு பண்டிகையை நாங்கள் கூடாரத்திலே கொண்டாடுவோம். ஏனென்றால் எங்களுடைய எல்லாரும் சேர்ந்து எங்கள் எங்கள் வீட்டு அங்கத்தவர் சேர்ந்து கொண்டாடப்படுகிற பண்டிகையிலே எங்கள் தேவன் இருக்கிறார் என்று சொல்லி அங்கே குடியிருப்பேன் என்று சொல்லுகிறார். பாருங்கள், ஓசாயா 11:1 சொல்லப்படுகிறது, இஸ்ரவேல் இளைஞனாய் இருந்தபோது நான் அவனை நேசித்தேன், எகிப்திலிருந்து என்னுடைய குமாரனை வரவழைத்தேன் என்று சொல்லுகிறார். ஆகவே எங்க எந்த அடிமைத்தனத்திலே, நோயின் அடிமைத்தனமோ, பாவ அடிமைத்தனமோ, சத்துருவின் அடிமைத்தனமோ, மனுஷ அடிமைத்தனமோ, எந்த அடிமைத்தனத்திலே இருந்தாலும் விடுவிக்கிற ஒரு தேவன் உங்களுக்குள்ளும் எனக்குள்ளேயும் இருக்கிறார். அவர் எங்களுடைய குடியிருப்புகளை அங்கு ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். கூடாரங்களிலே குடியிருக்க பண்றவர், வீடுகளிலே குடியிருக்க பண்றவர், சமாதானமா குடியிருக்க பண்ணுகிறவர் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். ஏனென்றால் தேவன் இந்த இஸ்ரவேல் ஜனங்களிலே அன்பு வைத்தார், அவர்களை தெரிந்து கொண்டார், அவர்களை அழைத்தார். அவர்கள் அங்கு இஸ்ரவேலிலே இருந்து எகிப்து தேசத்துக்கு போனார்கள். அங்கே அடிமைத்தனம் பட்டார்கள். அந்த அடிமைத்தனத்தில் இருந்து விடுதலை ஆகும் போது அந்த வனாந்தரத்திலே ஒன்றுமில்லாத இடத்திலே, அங்கு வனாந்தரத்திலே எதுவும் இல்லாத இடத்திலே கூடாரங்களிலே தங்கியிருந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அவர்களுக்கு ஏற்ற மன்னாவை தேவன் கொடுத்தார் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். ஆகவே எங்களை அமைதியாய் குடியிருக்க பண்ற தேவனாய் இருக்கிறார் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். ஆறாவது காரியமாய் நாங்கள் செழிப்பின் கூடாரத்திலே நாங்கள் இருக்க முடியும். ஏனென்றால் அவருடைய செம்மையான இருதயத்தில் இருக்கிற அந்த நீதி எங்களுடைய செம்மையான இருதயத்துக்குள்ளே வர வேண்டும். அப்பொழுது நாங்கள் எங்களுடைய கூடாரம் செழிக்கும் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். நீதிமொழிகள் 14வது அதிகாரம் 11வது வசனம், துன்மார்க்கனுடைய வீடு அழியும், செம்மையானவனுடைய கூடாரமோ செழிக்கும். எங்களுடைய இருதயத்திலே தான் எங்களுடைய வாழ்க்கை தங்கி இருக்கிறது. நாங்கள் நல்லதை சிந்திப்போமானால் எங்களுடைய எல்லா பகுதியும் நல்லதையே நாங்கள் கண்டுகொள்ளுவோம், நல்லதையே நாங்கள் செய்வோம். அங்கு நாங்கள் துன்மார்க்கமாய் ஜீவித்தால் அது ஒரு நாள் அழியும். அவர்கள் செல்வந்தத்தை போல் இருக்கலாம், அல்லது அவர்களிடத்திலே பணம் இருக்கிறதை போல், அல்லது பெரிய மாளிகையிலே இருக்கிறதை போல் இருக்கலாம். ஆனா இங்கே இருக்கலாம், ஆனா ஒரு நாள் அது அழியும் என்பதை அங்கு துன்மார்க்கனுடைய வீடு அழியும், செம்மையானவனுடைய கூடாரமோ செழிக்கும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. பாருங்கள், மத்தேயு 7வது அதிகாரம் 26 27வது வசனத்திலே ஒரு காரியத்தை சொல்லப்படுகிறது.
நான் சொல்லிய இந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளின்படி செய்யாதிருக்கிறவன் எவனோ அவன் தன் வீட்டை மணலின் மேல் கட்டின புத்தி இல்லாத மனுஷனுக்கு ஒப்பிடப்படுவான் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். பாருங்கள், பெருமழை சொரிந்தது, பெரு வெள்ளம் வந்து காற்றடித்தது, அந்த வீட்டின் மேல் மோதின போது அது விழுந்தது, விழுந்து முழுவதும் அழிந்தது என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். பாருங்கள், இன்றைய நாட்களிலே சிலர் சொல்லுவார்கள், அவர்கள் இப்படி இருக்கிறார்கள், ஆனால் நல்லா இருக்கிறார்கள், நாங்கள் ஆண்டவருக்குள்ளே சரியா இருந்தும் எங்களுக்கு ஆசீர்வாதம் இல்லை என்று தவிக்கிறார்கள். அப்படி அல்ல. அங்கு தேவன் சொல்லுகிறபடி அங்கு பாருங்கள், ஒரு நாள் அங்கு மழை வரும், பெருவெள்ளம் வரும், அங்கு காற்றடிக்கும். அந்த நிலைமையிலே அந்த துன்மார்க்கனுடைய வீடு நிற்க முடியாது, துன்மார்க்கன் நிற்க முடியாது என்பதை வேதம் அச்சுறுத்துறதை காணக்கூடியதாய் இருக்கிறது. பாருங்கள், அந்த வீட்டின் மேல் மோதின போது அது விழுந்தது, விழுந்து முழுவதும் அழிந்தது என்றார். இப்படித்தான் துன்மார்க்கனுடைய வாழ்வு, துன்மார்க்கம் செய்கிறவருடைய வாழ்வு ஒரு நாளிலே அது வரும் என்பதை நாங்கள் காணக்கூடியதாய் இருக்கிறது. தேவன் எந்த நாளிலே அவர்களுக்கு அங்கு பெருமழையை பொழிய வேணும், பெரு வெள்ளத்தை ஏற்படுத்த வேணும், காற்று அடிக்கப்பட வேணும், அந்த வீடு மோதப்பட வேண்டும், அந்த வீடு விழ வேணும் என்று சொல்லி எப்ப ஆண்டவர் தன்னுடைய நியாயத்தை இப்ப செய்கிறாரோ அன்றைக்கு அது நடக்கும் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். ஏனென்றால் எங்களுடைய இருதயம் தேவனுக்கு ஏற்றதாய் இருக்க வேண்டும், தேவனுக்கு ஏற்ற காரியங்களை செய்ய வேண்டும், அவருடைய சத்தியத்துக்கு கீழ்ப்படிய வேண்டும், சத்தத்துக்கு அங்கு பயபக்தியாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி வேதம் எங்களுக்கு கற்று தருகிறதை நாங்கள் காணக்கூடியதாய் இருக்கிறது. பாருங்கள், ஏழாவது காரியம், ஏசாயா 16வது அதிகாரம் 5வது வசனத்திலே, கிருபையினாலே சிங்காசனம் ஸ்தாபிக்கப்படும், நியாயம் விசாரித்து துரிதமாய் நீதி செய்கிற ஒருவன் அதன் மேல் தாவீதின் கூடாரத்திலே நீதிபதியாய் உண்மையோடு வீற்றிருப்பார் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். கடைசியிலே நியாய தீர்ப்பின் கூடாரத்திலே எங்களுக்கு தயவு செய்யப்படும், இரக்கம் செய்யப்படும். அதனால் தான் நாங்கள் இந்த இயேசு கிறிஸ்துவை உங்களுக்கு பிரசங்கிக்கிறோம். இந்த தீங்கு நாளிலே நீங்கள் அவருடைய மறைவிலே மறைய வேண்டும் என்றால் நீங்கள் அவரை ஏற்றுக்கொண்டு ஞானஸ்தானம் பெற்ற பின்பு வார்த்தைகளை வாசிக்கும் போது அந்த வார்த்தைகளுக்கு வியாக்கியானம் கொடுக்கிற பரிசுத்த ஆவியானவர் உங்களோடு இருந்து அதை பேசிக்கொண்டு இருப்பார் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். ஏனென்றால் கிருபையினால் தான் தேவன் எங்களுக்கு ரட்சித்தார், கிருபையினால் தான் அவருடைய சிங்காசனம் ஸ்தாபிக்கப்பட்டது. ஏனென்றால் நியாயம் விசாரிக்கிறவர், துரிதமாய் நீதி செய்கிற ஒருவர் அதன் மேல் தாவீதின் கூடாரத்திலே நீதிபதியாய் உண்மையோடு வீற்றிருப்பார் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். பாருங்கள், இந்த தாவீதின் கூடாரத்தை குறித்து இஸ்ரவேலிலே 12 பிள்ளைகள், 12 பிள்ளைகளுக்கும் 12 கோத்திரம் வந்தது என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். அந்த 12 கோத்திரத்தின் மேல் தேவன் அங்கு ஆசீர்வாதமாயும் அவர்களுக்கு இரக்கம் செய்கிறவராயும் தயவு செய்கிறவர்களாயும் இருந்தார்கள். அங்கு சில சில காரிய நேரங்களிலே தாவீதின் கூடாரம் விழுந்திருக்கிறது. ஆனால் அதை திரும்ப திரும்ப அவர் எடுத்து கட்டி தன்னோடு சேர்த்து கொள்ளுகிற பிள்ளைகளாய் அவர் மாற்றிக்கொண்டு இருக்கிறார் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். ஆகவே நாங்கள் எங்களுடைய நிலைமையில உண்மையாயும் உத்தமமாயும் அங்கு தேவனுக்கு முன்பாக நாங்கள் இருக்கும்போது, வாழும்போது, எங்கள் இருதயங்கள் செம்மையானதை செய்யும் போது நிச்சயமாகவே தேவனுக்குள்ளே நாங்கள் வாழக்கூடியதாய் இருக்கும். நாங்கள் இப்பொழுது 7 காரியத்தை குறித்து நாங்கள் பார்த்தோம். முதலாவது அங்கு கூடாரத்திலே ரட்சிப்பு, அங்கு கம்பீர சத்தத்தை குறித்து பார்த்தோம். அங்கு அவருடைய வலது கரம் பராக்கிரமம் செய்யும் என்று சொல்லி நாங்க பார்த்தோம். கூடாரத்திலே பாதுகாப்பு உண்டு என்று சொல்லி நாங்க பார்ப்போம். அங்கு தீங்கு நாளிலே எங்களை மறைத்து காக்கிற தேவனாய் இருக்கிறார் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். மூன்றாவது, கூடாரத்திலே தேவன் இருந்தால் விசாரிப்பு வரும் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். அந்த விசாரிப்பு அங்கு சமாதானமும் அந்த வாசத்தலத்தில் எந்த குறைவும் வராது என்று சொல்லி நாங்க பார்த்தோம். அங்கு நாலாவது காரியம், கூடாரத்திலே சீரமைப்பு உண்டாகும் என்று சொல்லி நாங்கள் பார்த்தோம். ஐந்தாவது காரியம், அங்கு கூடாரங்களை குடியிருப்பு ஆசீர்வதிக்கப்படும் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். பாருங்கள், ஒன்றும் இல்லாத நிலைமையிலே வனாந்தரமாய் இருக்கிற வாழ்வாய் இருந்தாலும் தேவன் இருந்தால் அந்த குடியிருப்பு அது மாற்றங்கள் ஏற்படுத்தப்படும் என்பதை, அங்கு தேவனுடைய அன்பு அங்கு நிலைக்கும் என்பதை நாங்கள் காணக்கூடியதாய் இருக்கிறது. ஆறாவது காரியம், செழிப்பின் கூடாரமாய் இருக்கும். ஏனென்றால் அதற்கு எங்களுடைய செம்மையான இருதயம் அவசியம் என்பதை நாங்கள் பார்த்தோம். ஏழாவது காரியம், நியாய தீர்ப்பு நாள் வருகிறது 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 என்று சொல்லி அந்த கூடாரத்திலே எங்களுக்கு அங்கு நியாயம் தீர்க்கப்படும் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். இந்த நியாய தீர்ப்பு நாள் வரும் முன்னர் நீங்கள் மனம் திரும்பி இந்த இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இவரை அல்லாமல் எங்கள் பிதாவிடத்திலே பரலோகத்திலே நீங்கள் யாரும் போக முடியாது. ஏனென்றால் இயேசு கிறிஸ்து வாசலாய் இருக்கிறார். இயேசு கிறிஸ்துவை சந்தித்த பின்புதான் நீங்கள் எந்த இடத்துக்கு போக வேண்டும் என்பதை நீங்கள் காணக்கூடியதா இருக்கிறது. இதெல்லாம் கிருபையினாலே அவருடைய சிங்காசனம் ஸ்தாபிக்கப்பட்டதென்று வேதம் சொல்லுகிறது. நியாயம் விசாரித்து துரிதமாய் நீதி செய்கிற ஒருவர் அங்கு தாவீதின் கூடாரத்திலே நீதிபதியாய் உண்மையோடு வீற்றிருப்பார் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். ஆகவே இந்த நியாயாதிபதிக்கு முன்பாக நீங்கள் மண்டையிட வேண்டியவர்களாய் இருக்கிறீர்கள், இருக்கிறோம் நாங்கள் எல்லாருமே. ஆகவே இன்றே நாங்கள் மனம் திரும்புவோம், துன்மார்க்க ஜீவியங்களை விட்டு மனம் திரும்புவோம். எந்த பகுதி எங்களுக்கு அங்கு சேதமாய் இருக்கிறதோ அந்த பகுதியை ஆண்டவரிடத்திலே ஒப்பு கொடுப்போம். எந்த பகுதியிலே நாங்கள் செம்மை இல்லாத மேல் இருக்கிறோமோ, மற்றவர்களுக்கு தீங்கு செய்து கொண்டு இருக்கிறோமோ, அல்லது எரிச்சல் பொறாமைகள் மனுஷனுடைய சுபாவங்களினால் எழும்புற காரியமாய் இருக்கிறோமோ, அது எல்லாம் கர்த்தர் பார்க்கிறார். அவர் நியாய தீர்ப்புக்கு கொண்டு வருவார் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். நாங்கள் நல்லா இருப்போமா இருந்தா, தேவன் சொன்னதை நாங்கள் செய்வோமா இருந்தா, தேவன் கட்டளை இட்டதுக்கு எங்கள் காலடி அவருக்கு ஆக கீழ்ப்படிந்து இருக்குமானால் நிச்சயமாகவே நாங்கள் நியாய தீர்ப்பு நாள்ல கூட நிற்காதவர்களாய் என் தேவன் எங்களுக்கு ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார். ஆகவே இன்றைய நாளிலே நாங்கள் கூடாரங்களிலே எப்படி வாசமாய் இருக்க வேண்டும், அவருடைய பரலோக ராஜ்யத்துக்கு எப்படி நாங்கள் கடந்து செல்ல வேண்டும், எங்களுடைய இருதயம் எப்படிப்பட்டது, என் தேவனுடைய இருதயம் எப்படிப்பட்டது என்று நாங்கள் சொல்லி இருக்கிறோம். கர்த்தர் தாமே உங்கள் யாவரோடும் கூட இருந்து எல்லாவற்றிலும் வழி நடத்துவாராக. நான் ஜெபத்தோடு கூட முடித்துக் கொள்ளுகிறேன். அன்பான பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உம்முடைய சமூகத்திலே எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. ஆண்டவரே, நீர் எங்களுக்கு கொடுத்த ரட்சிப்புக்காக, செழிப்புக்காக, விசாரிப்புக்காக, பாதுகாப்புக்காக, நியாயம் தீர்ப்புக்காக, சீரமைப்புக்காக, ஆண்டவரே குடியிருப்புக்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, வாதை எங்கள் கூடாரங்களை அணுகக்கூடாது, பொல்லாப்பு நேரிடக்கூடாது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறபடி ஆண்டவரே அந்த வார்த்தை எல்லா வீடுகளிலும் ஆண்டவரே உண்டாகும்படிக்கு நாங்கள் செபிக்கிறோம். என்ற தகப்பனே ஆண்டவரே, வியாதியோடு போராடி கொண்டிருப்பார்கள், சத்ருவோடு போராடி கொண்டு, வறுமையோடு போராடி கொண்டிருப்பார்கள். எந்த உலகத்தில் எந்தெந்த காரியத்திலே எந்தெந்த மனுஷர்கள் போராடி கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் எல்லாரும் மண்டையில் வந்து நிற்கக்கூடியதா, நீர் அவர்களுக்கு நிழலாய் இருக்கக்கூடியதாய், ஆறுதலாய் இருக்கக்கூடியதாய் நீர் கிருபை செய்யும். இதை கேட்ட யாவரையும் ஆசீர்வதியும். அவர்களை ஆண்டவரே, அவர்கள் குடும்பங்களை அவர்கள் நிலைமையிலே இருந்து அவர்களை கன்மலையிலே தூக்கி நிறுத்தும் ஆண்டவரே. உம்முடைய கரத்திலே இன்றைய நாளை நாங்கள் முழுவதுமாய் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா இயேசுவே. நீர் பொறுப்பேறும் ஐயா. இதை கேட்ட அனைவருடைய இருதயங்களை நீர் காண்கிறீரப்பா. பிள்ளைகளை கர்த்தாவே நீர் எல்லாவற்றிலும் ஆசீர்வதித்து நடத்தும் ஐயா. உம்முடைய நியாய தீர்ப்பு நாளிலே கர்த்தாவே நன்மையே நாங்கள் கண்டடைய நீர் எங்களுக்கு நித்திய ஜீவனை அளிப்பேன் என்று சொன்னீங்க. அந்த நித்திய ஜீவனை எங்களுக்கு கொடுத்து நடத்தும் ஐயா. ஆண்டவரே, இதை நடத்தி கொண்டிருக்கிற லேஸ்டி அண்ணா குடும்பத்தையும் அவர் சந்ததியே ஆண்டவரே கர்த்தாவே நீர் ஆசீர்வதியும். அவர்கள் எல்லைகளை பெரிதாக்கி அவர்கள் தேவைகள் வாஞ்சைகளை சந்தித்து ஊழிய வாசல்களை கர்த்தாவே விரிவாக்கும்படிக்கு நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. உம்முடைய கரத்திலே அவர்களையும் ஒப்பு கொடுத்து சகல துதி கன மகிமை உமக்குரியது தகப்பனே. ஆண்டவரே, நீர் கூட இருந்து எல்லாரோடும் வழி நடத்தும், எங்களை நினைத்தருளும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.